சும்மாவே என் படத்துக்கு பிரச்சனை வரும்.
தலைவா படம் மாதிரி பிரச்சனை அத்தாட்டி ஆட்டோ ஓடாது, பஸ் ஓடாது, லாரி ஓடாது. ஓடினா உடம்புல ரத்தம் ஓடாது.
ஜனநாயகன் படத்தோட கேஸை உச்சநீதிமன்றத்தில் இன்னைக்கு தள்ளுபடி செஞ்சுட்டாங்க.
எனக்கு பெரிய வருது ப்ரோ. இப்போ
டெல்லி தான் இந்தியாவா அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியில எல்முருகன் வீட்டு விருந்துக்கு போயிருக்காங்க பராசக்தி படக்குழு. சுதா காங்கராவ் சில ரவுடிங்க நெகட்டிவ் ரிவ்யூ சொல்றாங்க அப்படின்னு விஜய் ரசிகர் சொல்லியிருக்காங்க. எஸ்கே திடீர்னு மாநாடு பாதியில ஸ்டாப் ஆகும்போது என்கிட்ட தான் நடிக்க சொன்னாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இதெல்லாம் பத்தி தான் பேச போறோம். வாங்க வீடியோவில் போகலாம்.
திரும்பி போற ஐடியாவே இல்லை. ஐ ஆம் கமிங்.
நடிகர் விஜய் அவர்களின் ஜனநாயகம் படம் இந்த பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகல. உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனக்கு மட்டும் கிடையாது, அவருடைய தீவிரமான ரசிகர்கள் எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு தெரியும். ஜனநாயகன் படத்தை கேவிஎன் ப்ரொடக்ஷன் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செஞ்சாங்க. அந்த மனுவை தள்ளுபடி செஞ்சுட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அப்பட்டமாவே தெரியுது விஜய் அரசியலுக்கு வந்ததுனால அட்டாக் பண்றாங்கன்னு சொல்லிட்டு. ஜனநாயகன் படம் இது பகவந்த் கேசரி படத்தோட ரீமேக்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதே பகவந்த் கேசரி படத்துக்கு நேஷனல் அவார்டு தந்திருக்காங்க. அந்த கதையை தான் ரீமேக் பண்ணி எடுத்திருக்காங்க ஜனநாயகன் படம். அந்த படத்துக்கு வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த படம் வரும்போதெல்லாம் ராணுவத்தை பத்தி அவரா சித்தரிச்சிருக்காங்க அப்படின்னு அப்பெல்லாம் தோணலை போல அவங்களுக்கு. உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி உஷா அவர்களுடைய தலைமையில யூஏ சர்டிபிகேட் தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு. ஆனா அதுக்கப்புறம் சென்சார் போர்டு மேல்முறையீடு செய்ய காரணம் என்ன? அதை மேல்முறையீடு செஞ்சு இரண்டு பேர் கொண்ட குழுவை வச்சு கேஸை விசாரிக்கணுன்ற அவசியம் என்ன? அவங்களுக்குலாம் வேலையே கிடையாதா? இல்ல இந்த ஜனநாயகன் படம் தான் முக்கியமான கேஸா இந்தியாவிலேயே? இன்னுமோ தெரியல. இதுக்கெல்லாம் முழுக்க முழுக்க காரணம் எல்லாத்துக்குமே தெரியும் பிஜேபி கவர்மெண்ட் தான்ட்டு. அடுத்து நம்ம சென்சார் போர்டை பத்தி பேசலாமா? டைரக்டர் வெற்றிமாறன், ப ரஞ்சித், மாரி செல்வராஜ் போன்ற மிகப்பெரிய இயக்குநர்கள்லாம் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. டைரக்டர் ராம் கூட சொல்லியிருக்காரு.
இன்னைக்கு சென்சார் போர்டு பயங்கரமாக மாறி இருக்கு. மோடி வந்து காவல்துறையை எதிர்த்து நீங்கள் எதுவுமே காட்டக்கூடாது, காட்டினா யூஏஏ அப்படின்ட்டு.
டைரக்டர் ராம் சார் கூட சொல்லியிருக்காரு, ரஜினி படம், விஜய் படம், அஜித் படம் இந்த மாதிரி படங்கள் சிகரெட் அடிக்கிற சீன் வந்தால் அது யூஏ சர்டிஃபிகேட் தராங்க. தரமணி படத்துக்கு சிகரெட் அடித்த சீனுக்கு ஏ சர்டிஃபிகேட் தந்தாங்கன்னு சொல்லிட்டு டைரக்டர் ராம் சார் சொன்னார். அதே மாதிரி வெற்றிமாறன், ப ரஞ்சித், மாரி செல்வராஜ் போன்ற இயக்குனர் படத்தில் வர சீன்ஸ் போடலாம் இது வன்முறையை தோன்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சென்சார் போர்டு ரொம்ப வற்புறுத்தி தூக்க வைக்கிறாங்க. அதே மாதிரி பராசக்தி படத்துக்குமே கூட தீ பரவட்டும் என்றதை நீதி பரவட்டும் அப்படின்னு மாத்திருக்காங்க. இது எல்லாமே வன்மையாக கண்டிக்கணும். அடுத்து நம்ம பராசக்தி படத்தை பத்தி பார்க்கலாம். இந்த படத்துல எனக்கு ஒரு சில விமர்சனங்கள் இருக்கு. பராசக்தி படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு வரைக்கும் இந்திய எதிர்ப்புக்கு எதிராக போராடிய தலைவர்களை மையமா வச்சு எடுக்கப்பட்ட கதைன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரியும். இந்திய எதிர்ப்புக்கு எதிராக போராடி உயிரிழந்த தாளமுத்து, நடராஜன், சின்னசாமி, சிவலிங்கம், அரங்கநாதன் இந்த மாதிரி மிகப்பெரிய தியாகிகள் அவர் நமக்காக, நம் மக்களுக்காக, தமிழுக்காக உயிரை விட்டுருக்காரு. அப்படி இருக்கும்போது இந்த படத்தை தெலுங்குல ரிலீஸ் பண்ணும்போது இது தெலுங்குல நடக்கிற ஒரு கதையா மாறுது. அப்படி இருக்கும்போது கேரளா, கர்நாடகா அந்த ஸ்டேட்ல நடக்கிற மாதிரி இந்த கதையை காட்டியிருக்காங்க.
இதனால நம்மளுடைய தியாகிகளோட வரலாறு மறைக்கப்படுகிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதே புஷ்பா படத்துல நான் தெலுங்குனா அப்படின்னு சொல்ற அந்த கட்ஸ் வந்து ஏன் அந்த தமிழ் இயக்குநர்களுக்கு இந்த தமிழ் படத்துக்கு ஏன் இல்லை அப்படின்னு எனக்கு தெரியல. டெல்லி தான் இந்தியாவா அப்படின்னு சொல்ற டயலாக்லாம் சூப்பரா இருக்கு, மணிரத்னம் படம் மாதிரி. அதெல்லாம் டயலாக்ல மட்டும்தான் போல. பிஜேபி இணையமைச்சர் எல்முருகன் வீட்டுக்கு பொங்கல் திருவிழாவுக்கு போற அளவுக்கு என்ன தேவை இருக்கு பராசக்தி படக்குழுக்கு? சுதா கங்காராவ் எனக்கு ரொம்ப பிடிச்ச டைரக்டர். ஆனா அவங்க சொன்ன சில விஷயம் எனக்கு பிடிக்கல. சில ரவுடி கும்பல் நெகட்டிவ் ரிவ்யூ சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரசிகர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படி விஜய் ரசிகர்கள் நெகட்டிவ் ரிவ்யூ சொன்னா அது உண்மையிலே தப்பு தான். அப்படி இவங்க நெகட்டிவ் ரிவ்யூ சொன்னதால மட்டும் படம் ஓடாதா அப்படின்னு சொன்னா அப்படி கிடையாது. இப்போ புஷ்பா படத்தை எடுத்துக்கோங்க, அந்த படத்துல நான் பச்சை தெலுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ரீமேக்ல சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த படம் பயங்கரமா ஓடிச்சு. ஒரு கதையும் திரைக்கதையும் நல்லா இருந்தா கண்டிப்பா படம் ஓடும். ஏன் மாநாடு படம் பாதியில நிற்கும் போது என்னதான் நடிக்க சொன்னாங்கன்ட்டு இந்த நேரத்துல சொல்ல வேண்டிய அவசியம் என்ன எஸ்கேவுக்கு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Bye friends.